வணக்க மக்களே, தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தருடைய பேச்சாலதான் இந்தியா தோத்தாங்க அப்படின்னு இங்கிலாந்து வீரர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூணாவது டெஸ்ட் போட்டியில நான்காவது நாள் ஆட்ட நேர முடிவுல இந்தியா 58 ரன்களுக்கு 4 விக்கெட்ஸ் இழந்து தடுமாறினாங்க. இந்திய அணி கடைசி நாள்ல 135 ரன்கள் அடிக்க வேண்டும் அப்படின்ற நிலை இருந்துச்சு. கைவசம் 6 விக்கெட்ஸ் இருந்ததால இந்திய அணியை வெற்றி பெறும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. அப்போ நான்காவது நாள் இறுதியில ஸ்கை ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்த தமிழக cricket வீரர் வாஷிங்டன் சுந்தர் இந்திய அணி அஞ்சாவது நாள்ல ஈஸியா வெற்றி பெற்றுடுவாங்க அப்படின்னு சொல்லிருப்பாரு. மதிய உணவு இடைவேளைக்கு அப்புறமா வெற்றி இலக்க நாங்க எட்டிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுதான் தற்போது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. வாஷிங்டன் சுந்தர் இப்படி பேச இந்திய அணி போராடி தோத்து போயிட்டாங்க. இதனால பல பேரும் வாஷிங்டன் சுந்தரை விமர்சனம் பண்ணி வராங்க, குறிப்பா இங்கிலாந்து ரசிகர்கள். இது குறித்து ஏற்கனவே கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய டேவிட் லயாட், நம்ம வாய் பேசக்கூடாது, களத்துல திறமை மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இங்கிலாந்து cricket அணியுடைய முன்னாள் கேப்டன் ஜாஸ் பட்லர் பேசும்போது வாஷிங்டன் சுந்தருடைய பேட்டியை நான் பார்த்தேன். அவர் சொன்ன உடனே உண்மையிலேயே அவர் இந்த வார்த்தையை சொன்னாரா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஒருவேளை தான் சொல்ல வந்ததை வேறு மாதிரியா சொல்லிட்டாரோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எது எப்படியோ லார்ட்ஸ் டெஸ்ட்ல இங்கிலாந்து வெற்றி பெற்று தொடர்ல 2-1 அப்படின்ற கணக்குல முன்னிலை வகிக்கிறாங்க. வாஷிங்டன் சுந்தருடைய இந்த நம்பிக்கை நிறைந்த பேச்சை இங்கிலாந்து வீரர்கள் கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. அது நிச்சயமா அவங்கள கடுப்பாக்கி இருக்கும். இதனால கண்டிப்பா வெற்றி பெற்று தீர வேண்டும் அப்படின்ற உத்வேகத்துல இங்கிலாந்து வீரர்கள் விளையாடி இருப்பாங்க. தற்போது தோல்விக்கு அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் நாம ஏன் தான் இப்படி வாய விட்டோமோ அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பாருன்னு ஜாஸ் பட்லர் கூறியிருக்காரு. இது ஒரு புறம்னா இன்னொரு புறம் ஜாக் கிராலி கிட்ட subhman gill போட்ட சண்டை தான் இங்கிலாந்தை உசுப்பி விட்டுருச்சு அப்படின்னு முகமது கைஃப் சொல்லியிருக்காரு. லார்ட்ஸ் டெஸ்ட் போட்டியோட மூன்றாவது நாள் ஆட்ட முடிவுல ஜாக் கிராலி ரெண்டாவது ஓவரை இந்தியா வீசக்கூடாது அப்படின்றதுக்காக தாமதப்படுத்திட்டு இருந்தாரு. இதனால கோபமடைந்த கேப்டன் subhman gill கிராலியோட சண்டை போட்டாரு. ஒட்டுமொத்த அணியும் கரகோஷம் பண்ணி கிராலிய கேலி செஞ்சிருப்பாங்க. இந்த சம்பவம் தான் இங்கிலாந்தை உசுப்பி விட்டுருச்சு. இல்ல அப்படின்னா இந்தியா ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு முன்னாள் இந்திய வீரர் முகமது கைஃப் தெரிவிச்சிருக்காரு. எப்படி கோலியோட கேப்டன்சில கடந்த முறை லார்ட்ஸ்ல இங்கிலாந்து இந்திய டைல் சென்டர்களுக்கு பவுன்சர்களா வீசி வீசி கோலியை கடுப்பேத்தி தூண்டி விட்டு டெஸ்ட் போட்டியை வெல்ல வச்சாங்களோ, இந்த முறை subhman gill தன்னோட ஆத்திரத்தை கட்டுப்படுத்த முடியாம களத்துல சண்டையிட்டது பென் ஸ்டோக்ஸ் படைய தூண்டி விட்டுருச்சு அப்படின்றதுதான் சரியா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. மூணாம் நாள் மாலை இந்திய அணிக்கு 2 ஓவர்கள் வீசலாம் அப்படின்ற நிலை இருந்துச்சு. இங்கிலாந்து வர்ணனையாளர்களே ஜாக் கிராலியோட தந்திரத்தை கடுமையா விமர்சனம் பண்ணிருப்பாங்க. ஓவர் தொடங்குறதுக்கு முன்னாடியே டிலேயிங் டாக்டர்ஸ் பண்ணிருக்காரு கிராலி. அதனை வர்ணனையாளர்களும் குறிப்பா இங்கிலாந்து வர்ணனையாளர்கள் கண்டிச்சிருக்காங்க. இந்நேரம் ஓவர் தொடங்கி 2 பந்துகள் வீசப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக ஜாக் கிராலி கிரிக்கெட்டிங் ஸ்பாட்டுக்கு எதிராக தாமதம் செஞ்சாரு அப்படின்றது உண்மை.
ஆனா subhman gill அதை கொஞ்சம் நக்கல் நையாண்டியா ஆட்டம் முடிஞ்சு போகும்போது பேசிருக்கலாம். களத்திலேயே அவரை மட்டப்படுத்தும் விதமா பேசி கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சு கேலி செஞ்சது கொஞ்சம் டூ மச் ரியாக்ஷன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு முகமது கைஃப். ஆக மொத்தம் தெரிஞ்சோ தெரியாமையோ இந்த ரெண்டு வீரர்கள் இந்தியாவோட தோல்விக்கு காரணமாயிட்டாங்க. நன்றி, வணக்கம்.